வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. ரயில்வே துறையில் பணி நியமனங்கள் வெளிப்படைத் தன்மையுடன் நடைபெற்று வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. இன்று மக்களவை கூடியதும் மறைந்த உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டு பன்னிரண்டு மணிக்கு மீண்டும் கூடியபோது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான பிரச்சினையை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அவை நடவடிக்கைகள் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மணிப்பூர் வன்முறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி அமளியில் ஈடுபட்டதை அடுத்து அவை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டன. இதற்கிடையே நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடரின் தொடக்க நாளிலேயே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி கூறியுள்ளது. ரயில்வே துறையில் பணியாளர்கள் வெளிப்படைத் தன்மையுடன் நியமிக்கப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ரயில்வே துறையைச் சேர்ந்த ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினரின் மாநாட்டினை இன்று நாக்பூரில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். கடந்த பத்தாண்டுகளில் ஐந்து லட்சம் ஊழியர்கள் வெளிப்படைத் தன்மையுடன் நியமிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். அரசியல் சாசன தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழக ஆளுநர் மாளிகை சார்பில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரைப் போட்டியில் தமிழில் முதல் பரிசை இந்துஜாவும் ஆங்கிலத்தில் முதல் பரிசை தினேஷ் பண்டாரியும் பெற்றனர். பத்து முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான போட்டியில் முதல் பரிசை தமிழில் சந்தியாவும் ஆங்கிலத்தில் குருமூர்த்தியும் பெற்றனர். ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான போட்டியில் முதல் பரிசை தமிழில் அனிஷாவும் ஆங்கிலத்தில் சாகித்யாவும் பெற்றனர். தமிழக சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி இருபத்தி ஆறு ஒன்றின் கீழ் தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டமானது வருகிற டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அலுவல் ஆய்வுக்குழு தான் கூடி முடிவெடுத்து இந்த சபையை எவ்வளவு நாள் நடத்தணும்னு சொல்லுவோம். அலுவல் ஆய்வுக்குழுல எல்லா கட்சி உறுப்பினர்களும் இருக்காங்க. சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக லைவ் பண்றதுக்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாட்டு நேரடி ஒளிபரப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று கடலூரில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். கடலூரில் உள்ள விளையாட்டு அரங்கில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் செயற்கை இழையிலான ஓடுதள பாதை அமைக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். கடலூரில் அமைக்கப்படவுள்ள புதிய துறைமுகத்திற்கு நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட அஞ்சலையம்மாள் பெயரை தமிழக அரசு சூட்ட வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு அஞ்சலையம்மாள் பெயரை சூட்ட வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கோரிக்கை இதுவரை ஏற்கப்படவில்லை என்றும், புதிதாக திறக்கப்படவுள்ள புதிய துறைமுகத்திற்காவது அன்னாரது பெயரை சூட்ட வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், இதன் காரணமாக அடுத்த நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இன்று காலை நிலவரப்படி இது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும்.
டெல்டா மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஆறு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிக கன முதல் அதிகன மழைக்கும், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, புதுவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது.
ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் என்றும் திரு பாலச்சந்திரன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தமிழக கடற்கரை பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கனமழை எச்சரிக்கை காரணமாக நாகை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நல வாரியத்தின் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர்கள் திரு மூர்த்தி, திரு மெய்யநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் ஒகலூரில் உள்ள அரசு பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான வழிகாட்டி தொகுப்பினை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று மாணவர்களுக்கு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி சந்திரகலா அறிவுறுத்தியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் மாவட்டத்தில் மகளிருக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஆட்சியர் திருமதி உமா தொடங்கி வைத்தார். சேலத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான அறிவியல் போட்டியில் அரசு பள்ளி மாணவர்கள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பெர்த்தில் நடைபெற்ற இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று ஐநூற்று முப்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடும் மூன்று விக்கெட் இழப்பிற்கு பனிரண்டு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடனும் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா இருநூற்று முப்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் எண்பத்து ஒன்பது ரன் எடுத்தார். பும்ரா மற்றும் முகமது சிராஜ் அபாரமாக பந்து வீசி தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பது ரன்னுக்கும் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நூற்று நான்கு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன. இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இப்போட்டியில் எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய பும்ரா ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது போட்டி அடுத்த மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன் போட்டிக்கான புள்ளிகள் பட்டியலில் இந்தியா மீண்டும் முதலிடத்தை பிடித்தது. இந்தியாவின் குகேஷ், சீனாவின் டிங் லிரன் இடையேயான உலக செஸ் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது. ஸ்வீடனில் நடைபெற்று வரும் உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சர்தக் ஆர்யா, சிண்ட்ரேலா தாஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. ரயில்வே துறையில் பணி நியமனங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்று வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. வங்கக்கடலில் நிலைகொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.